அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. விக்ரமாதித்தன் கதையில் கதையோட அறிமுக பகுதியை 1, 2, 3, 4 அப்படின்னு 4 பகுதிகளாக நம்ம பார்த்தோம். அதில் போஜராஜன் அப்படிங்கிற மன்னருக்கு பூமிக்கு அடியிலேருந்து ஒரு சிம்மாசனம் கிடச்சிது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த சிம்மாசனத்தில் உட்காரணும்னு முடிவு பண்ணி அந்த மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு யானைப்படை, குதிரைப்படை, சேனாதிபதிகள் எல்லாரையும் அழைச்சி நிற்க வச்சுட்டு அந்த சிம்மாசனத்தில் அவர் ஏறி உட்கார போனார். அப்போ முதல் பதுமை, அந்த 32 பதுமைகள் இருக்கக்கூடிய சிம்மாசனம் அது. அதில் முதல் பதுமை வந்து முதல்ல ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த கதை என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் நம்ம பார்த்துடலாம். போஜராஜன் வந்து சிம்மாசனத்தில் உட்காரணும்னு முடிவு பண்ணி முதல் படியில் இருக்கக்கூடிய அந்த பதுமையோட தலையில் கையை வச்சார். அப்போ அந்த பதுமை வந்து பேச ஆரம்பிச்சிச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, போஜராஜ மன்னனே, இந்த சிம்மாசனத்தில் ஏறுறதுக்கு உனக்கு பிராப்தம் இல்லை. அது எதனாலன்னு கேட்டீங்கன்னா, விக்ரமாதித்தனை போல் தானம் தர்மம் செய்யக்கூடிய குணம், மற்றவங்களுக்கு உபகாரம் பண்ணக்கூடிய வலிமை, இதெல்லாம் இருந்தால் தான் இந்த சிம்மாசனத்தில் ஏற முடியும், இல்லைன்னா இதில் ஏற தேவையில்லை அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ போஜராஜனும் அது எப்படி அப்படின்னு கேட்டான். அதுக்கு முதல் பதுமை ஒரு கதையை சொல்லுச்சு. அந்த கதை என்னென்னா, விக்ரமாதித்த ராஜா ஆட்சி செஞ்சிட்ருக்கும்போது இந்த உலகத்தில் ஏதாவது புதுமையான விஷயம் இருக்கான்னு விசாரிச்சுட்டு வர சொல்லி வேதாளத்துக்கிட்ட சொன்னார். அந்த வேதாளம் சீமை முழுவதும் விசாரிச்சுட்டு, அதாவது இந்த உலகம் முழுவதும் விசாரிச்சுட்டு வரும்போது ஓமகிரி அப்படின்னு ஒரு பட்டணம் இருந்துச்சு. அதில் ஒரு புதுமையை அது பார்த்துச்சு. அந்த வேதாளம் விக்ரமாதித்தன்கிட்ட வந்து சித்திரகுத்தி அப்படின்னு ஒரு மலை இருக்குது, அந்த மலையினுடைய ஸ்படிகத்தாலான ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில் முன்னாடி தாமரை தண்டுல இருந்து தண்ணி வந்து விழுகுது. அதில் மூழ்கி எழுந்திருக்கிறவங்க புண்ணியம் செஞ்சிருந்தா அந்த தண்ணி பாலாக மாறி விழுகுமா, ஒருவேளை பாவம் செஞ்சிருந்தா அது கரியாக மாறி விழும்னு கேள்விப்பட்டதாக அந்த வேதாளம் வந்து சொல்லுது. அந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு பிராமணனும் உட்காந்து ஹோமம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் செய்கிற ஹோமத்திலேருந்து கிடைக்கிற அந்த சாம்பல் வந்து மலை போல் குமிஞ்சு கிடக்கு. நான் வந்து அந்த பிராமணன்கிட்ட விசாரித்தேன், நீ எத்தனை நாளாக இங்கே உட்காந்து ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். ஆனால் அவர் அதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தார் அப்படின்னு அந்த வேதாளம் சொல்லுச்சு. இதை கேட்ட உடனே விக்ரமாதித்தன் ராஜாவுக்கு அந்த இடத்த போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்தது. அதனால சித்திரகுத்தி மலைக்கு அவர் வந்து சேர்ந்தார். தாமரை தண்டுலேருந்து வந்து விழக்கூடிய அந்த தண்ணி விழுதுலே அந்த இடத்துல அவர் வந்து மூழ்கி குளித்தார். அந்த தண்ணி பாலாக மாறுச்சு. அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய காளி தேவியை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஹோமம் பண்ணக்கூடிய அந்த பிராமணர்கிட்ட வந்து, பிராமணா, நீ எதனால் ஹோமம் பண்ணுற அப்படின்னு விக்ரமாதித்தன் கேட்டார். அதுக்கு அந்த பிராமணர் சொன்னான், நான் வந்து இந்த காளி தேவியை தரிசிக்கணும்னு நினச்சி 100 வருஷங்களாக தவம் இருந்துட்டு ஹோமம் வளர்த்துக்கிட்டு வாரேன். ஆனால் இன்னமும் எனக்கு இந்த காளி தேவி காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். அதை கேட்ட விக்ரமாதித்த ராஜாவுக்கு அந்த காளியை நமஸ்காரம் பண்ணணும்னு தோணுச்சு. இவர் போய் அந்த காளியை நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த பிராமணனுக்காக வேண்டிக்கிட்டு தன்னோட கழுத்தை அறுக்க போகும்போது அந்த காளி தேவி ஓடி வந்து அவனோட கையை பிடிச்சாங்க. ராஜாவே, நீ இப்படிப்பட்ட காரியத்தை செய்யலாமா அப்படின்னு சொல்லி, இப்படிலாம் யாராவது செய்வாங்களா அப்படின்னு அந்த அம்மா கேட்க ஆரம்பிச்சிச்சு. நீ செஞ்சதில் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷந்தான், உனக்கு என்ன வரம் கேளு, ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் தாரேன் அப்படின்னு அந்த காளி தேவி சொன்னாங்க. அதுக்கு விக்ரமாதித்தன் சொன்னான், வாமா காளிதேவி, நீ இந்த பிராமணன் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக இங்கே வந்து ஹோமம் வளர்த்துக்கிட்டு இருக்கான், உன்னை பார்க்கணும் தரிசிக்கணுங்கிறது தான் அவனோட வேண்டுதல். ஆனால் நீ இந்த பிராமணனோட கண்களுக்கு காட்சி தராமல் போனது ஏன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த தேவி சொன்னால், இந்த பிராமணன் வந்து ஒரே நினைவாக இருந்து ஹோமம் வளர்க்காம பல சிந்தனைகளோட பல நினைவுகளோடு இருந்து ஹோமம் வளர்த்தான், அதனால தான் நான் வந்து காட்சி கொடுக்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ விக்ரமாதித்தன் வந்து பிராமணனுக்காக அவனுக்கு இந்த நீ அவன் கேட்குற வரத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு காளி தேவிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த வரத்தை தேவிகிட்ட இருந்து கிடைக்கப்பெற்று வந்தான். விக்ரமாதித்தன் மகாளி தேவியை நமஸ்காரம் பண்ணிட்டு விடை பெற்று கொண்டு வந்து உஜ்ஜயினி மகாளி பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தான். நீயும் அதுபோல் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய வலிமை உடையவனாக இருந்தால் இந்த சிம்மாசனம் நீ ஏறி உட்கார்றதை பொறுத்துக்கிறோம், இல்லைன்னா அது பொறுத்துக்காது, நீ இந்த சிம்மாசனத்தில் ஏற தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பதுமை வந்து கதை சொல்லி முடிச்சுது. இதை கேட்ட போஜராஜன் வந்து வெக்கப்பட்டு நாணி கோணி அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றான். அடுத்த பதுமை சொன்ன கதையை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.